தமிழக அமைச்சரும் மூத்த திமுக தலைவர்களில் ஒருவருமான கே என் நேருவின் மகன் அருண் நேரு அவர்கள் கடந்த மக்களவைத் தேர்தலில் 3,89,000 வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று பெரம்பலூர் தொகுதியிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெரம்பலூர் மக்களவை உறுப்பினராக கடந்த ஓராண்டில் அருண் நேரு சாதித்தது என்ன? தமிழ்நாட்டிலேயே ரயில் சேவை இல்லாத ஒரே மாவட்டம் பெரம்பலூர் என்றால் நம்ப முடிகிறதா? உண்மைதான். இந்த குறையை போக்க முழு முயற்சியில் இறங்கியுள்ளார் அருண் நேரு. இதற்காக தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து வரும் இவர் அரியலூர் டு நாமக்கல் வழியாக 108 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரயில் பாதை அமைப்பதற்கான சாத்தியக்கூறு அறிக்கையை மத்திய அரசிடம் சமர்ப்பித்துள்ளார். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் பெரம்பலூரின் பொருளாதார வளர்ச்சிக்கும் போக்குவரத்து வளர்ச்சிக்கும் ஒரு புதிய பாதை வகுக்கப்படும். பதப்படுத்தும் தொழிற்சாலைகளை அமைக்க மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தியுள்ளார் அருண் நேரு. பெரம்பலூர் டு ஆத்தூர் NH 136 சாலையை 4 வழிச்சாலையாக விரைந்து முடிக்க நெடுஞ்சாலைத்துறையிடம் அருண் நேரு கோரிக்கையும் வைத்துள்ளார். மேம்பட்ட சாலை இணைப்பு உள்ளூர் தொழில் துறையையும் விவசாய சரக்கு போக்குவரத்தையும் எவ்வாறு அதிகரிக்கும் என்ற ஆய்வு அறிக்கையையும் தயாரித்து சமர்ப்பித்துள்ளார். அது மட்டுமல்ல, பதவியேற்றதிலிருந்து தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பு முகாம்கள் மூலமாக வேலைவாய்ப்புகளையும் ஏற்படுத்தியிருக்கிறார் அருண் நேரு.